அகநானூறு பாடல். பாலை பாலை நிலத்தில் பிரிந்த காதலன் திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அரம் போல் அவ் வளை செறிந்த முன்கை வரைந்து தாம் பிணித்த தொல் கவின் தொலைய எவன் ஆய்ந்தனர் கோல் தோழி. தெறி கோல் அன்ன செயிர் தீர் செம் மொழி உலைந்த ஒக்கல் பாடுநர் செலினை உரன் மலி உள்ளமொடு முனை பாடாக அருங் குறும்பு எறிந்த பெருங் கல வெறுக்கை சூழாது சுரக்கும் நன்னன் நல் நாட்டு எழிற் குன்றத்துக் கவாலன் கீழ் குள திருந்து அரை நிவந்த கருங் கால் வெங்கை எரி மருள் கவளம் மாந்தி களிறு தன் வரி நுதல் வைத்த வலி தேம்பு தடக்கை கல் ஊர் பாம்பின் தோன்றும் சொல் பெயர் தேத்த சுரன் இறந்தோரே. தோழி அரத்தால் அறுக்கப்பட்ட அழகிய வளையல்கள் செறிந்த முன்கைகளை உடைய தலைவியின் அழகை திருமணம் செய்து கொண்டு அனுபவிக்கும் ஆசை தலைவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமல் தலைவன் பிரிந்து சென்று விட்டான். ஞெமன் என்பவனின் அம்பைப் போன்ற குற்றமற்ற செம்மையான சொற்களைக் கேட்டு வறுமையால் வாடும் குடும்பத்தையும் பாடும் பாணர்களையும் காப்பாற்ற வேண்டிய நிர்ப்பந்தம் தலைவனுக்கு இருந்தது. அதனால் வலிமையான மனதோடு போர்க்களத்தில் ஈடுபட்டு பகைவரின் அரண்களை அழித்து பெரும் செல்வத்தைப் பெற நன்னனின் நல்ல நாட்டை நோக்கிச் சென்றான். அங்கு அழகிய மலைச் சரிவில் செழிப்பான அடிப்பகுதியைக் கொண்ட கரிய வேங்கை மரத்தின் பூக்களை யானை தின்றது. அந்த யானையின் தும்பிக்கை பாறை மீது ஊர்ந்து செல்லும் பாம்பு போல தோன்றியது. அத்தகைய கொடிய பாலைவனத்தைக் கடந்து அவன் பொருள் தேடச் சென்றான். அவனைப் பிரிந்து தலைவி வாடுகிறாள். நன்னன் நாட்டின் அழகிய மலைப்பகுதியில் களிறு வேங்கை மரத்தின் பூக்களை உண்ணும் காட்சி வர்ணிக்கப்படுகிறது. அந்நிலத்தின் வளத்தையும் வலிமையையும் இழந்த வீரர்கள் தங்கள் பழைய அழகையும் இழந்து வாடுகிறார்கள். இது அவர்களின் துன்பகரமான நிலையை எடுத்துரைக்கிறது.